நாம் தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சென்னசந்திரம் கிராமத்தில் மலையின் அடிப்பகுதியில் உள்ள மேற்கு பகுதியில் இருக்க மலையில் அடிப்பகுதியில் கோயிலுக்கு அருகில் உள்ளோம். அந்த கோயிலில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட நடுக்கற்கள் உள்ளது. அதை பற்றி பார்க்கலாம்.
இது கோவிலின் உள்ளே உள்ள நடுகற்கள். இதில் சிவன் பார்வதியின் சிலையும் அடக்கம். இது வெளியே இருக்கின்ற நடுகற்கள் தொகுப்பு. இந்த நடுகல் தொகுதியில் வந்து ஒரு மூணு நடுகற்கள் வித்தியாசமாக இருக்குது. அந்த நடுகற்களை வந்து நாம் இப்போ பார்க்குறோம். இது வந்து ஒரு பூஜாரியினுடைய நடுகல். கையில் பார்த்தீங்கன்னா மணி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கையில் வந்து ஜாட்டை வச்சுருக்காங்க. அதே மாதிரி அதற்கு அருகில் இருக்கிற இந்த நடுகல்லையும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமண்டலம் மாதிரி ஒன்று பிடிச்சிட்டு இருக்காரு. இந்தாண்ட உத்ராட்ச மாலை, இது கமண்டலம் மாதிரி இருக்கு. இது வந்து உத்ராட்ச மாலை வச்சிருக்காரு கையில். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மணி இருக்கு. இது வந்து சாட்டை வச்சிருக்காரு. இதே மாதிரி உள்பகுதியிலையும் இருக்கு. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த நடுகல் வந்து இந்த வீரம் வந்து கையில் கொம்பு வச்சிருக்கு. அப்படி இந்த கொம்பில் தான் ஊதுவாங்க. ஊதுறக்காக பயன்படுத்தக்கூடிய கொம்பை வந்து கையில் வச்சிருக்காங்க.